Penninam channel வியூவர்ஸ்க்கு வணக்கம். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா தேவைப்படுற பேபி செட்டில் என்னென்ன பொருட்கள் இருக்கும், அதை நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். முன்னெல்லாம் நம்மளுக்கு இந்த பொருட்கள்லாம் தனித்தனியாக வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி பேபி செட் அப்படின்னு சொல்லிகிட்டே கிடைக்குது. இந்த பேபி செட்டோட ரேட் வந்து நூற்றி ஐம்பது ரூபாய் வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு இதை பற்றி சுத்தமாக தெரியாது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இந்த பேபி செட் கிடைக்கல அப்படின்னாலும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன வாங்கணும் அப்படின்றத பற்றி நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இப்போ இதில் நம்ம என்னென்ன கொடுத்துருக்காங்க, அதை நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஐடெக்ஸ் கண்மை கொடுத்துருக்காங்க. திருஷ்டி போட்டு வைப்போம் இல்லையா, அதுக்காக ஒருவேளை நீங்கள் தனியாக வாங்குறீங்க எல்லா பொருளும் அப்படின்னா கொட்டாங்குச்சியில் நம்மளுக்கு மருந்து பொருட்கள்லாம் சேர்த்து நல்லா காட்டன்லேயும் எரித்து நம்மளுக்கு வந்து கண்மை ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அதை கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக காலுக்கு போடுற கால் தண்டை. இது வந்து நம்மளுக்கு செம்பில் இருந்தால் ரொம்ப நல்லது. இந்த கிட்டில் இருக்கிறதும் நல்லா செம்பிலே பண்ணியிருக்காங்க. நீங்கள் வாங்குறப்ப நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி எட்ஜில் வந்துட்டு ரவுண்ட் ஷேப் இருக்கு இல்லையா, இந்த மாணிக்கு வந்து ஒரு பால் மாணிக்கு வச்சுருந்தாங்கன்னா நம்மளுக்கு ஸ்கின்னை கிழிக்காமல் வந்து இருக்கும். ஸோ பார்த்து வாங்கிக்கோங்க. கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க இதை ஃபஸ்ட்டு போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா வெள்ளியிலையோ இல்லை தங்கத்துலேயோ கூட வாங்கி போட்டுப்பாங்க. அதுக்கடுத்ததாக சங்கு. நம்ம பால் கொடுக்குறதுக்கோ உர மருந்து இல்லை டானிக் இந்த மாதிரி ஊற்றி கொடுக்குறதுக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவுமே இந்த கிட்லேயே நம்மளுக்கு சேர்ந்தே கிடைக்குது. அதுக்கடுத்ததாக மிளகு மணி வளையல், கருப்பு வெள்ளை பாசி கோர்த்து போட்டிருப்பாங்க. இது எலாஸ்டிக் மாணிக்கெல்லாம் இல்லை, நரம்புலேயே தான் ஃபுல்லாக கோர்த்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும் நம்மளுக்கு ஓப்பன் பண்ணி கையில் அப்படியே மாட்டி விட்டு க்ளோஸ் பண்ணி விடுற மாதிரிக்கு தான் இருக்குது. இதுவுமே நல்லா இருக்குது. இது கண் பார்வை படாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை முக்கியமாக போடுவாங்க. அதுக்கடுத்ததான் இந்த மாதிரி ரெண்டு வளையல் ரெட் கலரில் கோல்டன் டிசைன்ஸோட இருக்க மாதிரிக்கு ரெண்டு வளையல் வரும். இது வந்து பெண் குழந்தைங்களுக்கு வந்து நம்ம நிறைய நாள் வரைக்கும் போட்டு விட்டுக்கலாம். ஆண் குழந்தைங்களுக்கு கொஞ்ச நாள் போட்டு விட்டுட்டு அப்படியே கழட்டிடுவாங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா பால் பாசி. இது வந்து குழந்தைங்க பால் கக்குவாங்க இல்லையா, அதை வந்து இது குறைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் இந்த பால் பாசியும் போட்டு விடுவாங்க. இந்த பால் பாசி வந்து நம்ம எத்தனை நாள் வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு மூணு மாதம் வரைக்கும் போடணுன்னாலும் போட்டுக்கலாம், இல்லை ஒரு வருஷம் வரைக்கும்னாலும் போட்டுக்கலாம். அடுத்ததாக இந்த கருப்பு வெள்ளை திருஷ்டி வளையல் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்டார்டிங்கில் எடுத்தோடனே இந்த வளையல் தான் போடணும். போட்டு விட்டுட்டு நம்ம தலைக்கு குளிப்பாட்டுற அன்னைக்கு இல்லை சும்மா நார்மலாக மேலுக்கு குளிப்பாட்டுற அன்னைக்கு கூடயும் ஒவ்வொரு வளையலாக கழட்டி சுற்றி சுற்றி தூக்கி எறிஞ்சிடணும். இதுவும் ஒரு திருஷ்டிக்காக தான் பண்ணுவாங்க. இந்த வளையல்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறமா தான் இந்த சிகப்பு வளையலும் மிளகு மணி வளையல் இருக்கு இல்லையா, இது எல்லாம் போட்டு விடுவாங்க. அதுக்கப்புறமா வசம்பும் கட்டி விடுவாங்க. இதில் இந்த ரெண்டு வசம்பு வளையலும் கொடுத்துருக்காங்க. இது வந்து வசம்பு இல்லைன்னா பேர் சொல்லாதது, பிள்ளை வளர்த்தி இந்த மாதிரிக்கெல்லாம் சொல்லுவாங்க.
கண்டிப்பாக வந்து நம்ம இந்த மிளகு மணி மாலையும் வசம்பையும் கண்டிப்பாக போடணும். இந்த கருப்பு வெள்ளை வளையல் வந்து நம்ம சுற்றி சுற்றி தூக்கி போட்டுருவோம். அதுக்கடுத்து இது ரெண்டுமே கண்டிப்பாக கையில் இருக்க மாணிக்க பார்த்துக்கோங்க. இல்லை நம்மளுக்கு வந்து நிறைய கசகசன்னு இருக்க மாணிக்க இருக்குது அப்படின்னா நீங்கள் வேறு எதுவுமே வெள்ளியிலையோ தங்கத்துலேயோ கூட நீங்கள் எதுவும் போட வேணாம். இது அந்தந்து போச்சுனாலும் நம்ம புதுசாக கூடயும் வாங்கி கட்டி விட்டுருங்க. இது வந்து சுவாசம், செரிமானம், கவிச்சு ஸ்மெல் இந்த மாதிரிக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ்லேருந்து நம்ம குழந்தைய காப்பாற்றும். ஏன்னா குழந்தைங்க விளாடுறப்போ மூக்கு பக்கத்தில் கொண்டு போகிறது, வாய் பக்கத்தில் கொண்டு போகிறது, கடிக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இது நம்ம தாராளமாக ஒரு வயசு வரைக்குமே கட்டி விடலாம். ஸோ இதை மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. அடுத்ததாக நல்லா டிசைன் டிசைனாக இருக்க மாதிரி அச்சு பொட்டும் கொடுத்துருக்காங்க. அப்புறமா அந்த டப்பாவுக்கு கீழே இருக்கு இல்லையா அந்த கருப்பு கலர் கயிறு, அது வந்து நம்மளுக்கு அரைஞான் கயிறு கட்டுறதுக்காக கொடுத்துருக்காங்க. இல்லை அப்படின்னா குழந்தைக்கும் அம்மாவுக்கும் காலில் வந்து மாற்றி மாற்றி கட்டி விடுவாங்க. அம்மா வலது காலில் கருப்பு கயிறு கட்டியிருந்தாங்கன்னா குழந்தைக்கு இடது காலில், இல்லை அம்மா இடது காலில் கட்டியிருக்காங்கன்னா குழந்தைக்கு வலது காலில் இந்த கயிறும் கட்டி விடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இது போல் பல பயனுள்ள பதிவுகள் பெண்ணினம் சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். அதுக்கு நீங்கள் பெண்ணினம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல்லை ஆளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களோட மொபைலுக்கே தேடி வந்துடும். Thank you.